இப்போ இந்த இடங்களுக்கெல்லாம் பின்னாடி நான் சென்ற இடங்களுக்கெல்லாம் மோடி அவர்கள் தொடர்ந்து போயிருக்கார். அங்கே வந்து காசிக்கு போய் இப்போ புனித நீராட இருக்கிறாரு. அதன் பிறகு ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த இடத்துக்கு போகல, ஆனால் அங்கே இருக்கிற பொற்கோயிலுக்கு போயிருந்தார். அமிர்தசரஸ் பொ பொற்கோயிலுக்கு போயிருக்கிறாரு. அதன் பிறகு நான் இங்கே கன்னியாகுமரிக்கு போயிருந்தேன், கன்னியாகுமரிக்கு வந்திருக்கிறாரு. இங்கே வந்து தியானம் பண்ணுறேன்னு வந்திருக்காரு. இப்போ நான் போன இடத்துக்கெல்லாம் அவரும் பின்னாடி வந்திருக்கிறார். அப்போது அவர் என்ன நினைக்கிறாரு, எப்படியாவது மக்களை திசை திருப்பி வெற்றி பெற்ற முடியும்னு. வாய்ப்பு கிடையாது. மக்கள் அந்த அளவுக்கு ஒன்றும் முட்டாள்களாகவும் இல்லை. ஆனால் ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கு பிஜேபி கட்சி எந்த காலத்திற்கும் வாய்ப்புகளை மக்களுக்கு கொடுக்காது, வாக்காளர்களுக்கு கொடுக்காது. வணக்கம். அகிம்சா சோசியலிஸ்ட் கட்சியினுடைய நிறுவன தலைவருமாக, நாமக்கல் நாடாளுமன்றத்தினுடைய வேட்பாளருமாக, தொடர்ச்சியாக வாரணாசியில் இந்த கட்சியினுடைய பிரதமர் வேட்பாளராக களம் காண்பதற்காக நாம் வந்து மனு தாக்கல் செய்கிறதுக்காக ஏப்ரல் ஒன்றில் வந்து இங்கேருந்து வாரணாசிக்கு வந்து நாம் பெங்களூரு போயிட்டு அங்கேருந்து விமானத்தின் மூலமாக நம்ம வந்து வாரணாசிக்கு போய் சேர்றோம். போய் சேர்ந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை போய் பார்த்து எனக்கு வந்து தமிழ் மொழியில் வந்து வேட்புமனு வேணும், வரக்கூடிய மே மாதம் ஏழாம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்கிறதுக்கு முன்கூட்டியே, ஏன்னா அங்கே வந்து ஹிந்தி மொழி அல்லது வேறு ஏதாவது மொழியில் தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தமிழ் மொழியில் எனக்கு வேட்புமனு கேட்டோம். அப்போ தமிழ் மொழி இல்லைங்க, இங்கே வந்து ஆங்கிலம் மற்றும் ஹிந்தியில் தான் இருக்குது அப்படின்னாங்க. ஸோ அப்போ எனக்கு வந்து ஆங்கிலத்தில் ஒரு வேட்புமனு வேணும்னு நம்ம அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தகவல் கொடுத்து பதிவு செய்துட்டு வந்துட்டோம், கட்சியினுடைய பேரோட என்ன வேட்புமனு வேணும்னு. பிறகு ஒரு ஒரு நான்கு நாட்கள் அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய இயல்பான வாழ்க்கை முறைகளை அப்படியே கவனித்து பார்த்துட்டு அங்கே எப்படி தேர்தல் நிலவரங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு திரும்ப நம்ம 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 ஊருக்கே வந்துட்டோம், நாமக்கலுக்கு வந்துட்டோம், தமிழ்நாட்டுக்கு வந்துட்டோம். இங்கிருந்து புறப்படும் போது அடுத்தது, ஏன்னா இப்போ ஏழாம் தேதி மனு தாக்கல், மே மாதம் ஏழு மனு தாக்கல். அப்போ மனு தாக்கலுக்கு நாம் போகிறதுக்கு முன்னாடி இங்கிருந்து தேர்தல் நடத்தைகளை சரியாக பின்பற்றப்படாத தேர்தல் ஆணையத்தால் நியமிக்கப்பட்ட ஒருவர் சண்டிகரில் வந்து ஒரு உங்களுக்கு தெரிஞ்சது தான், சண்டிகரில் ஒரு முறைகேடு நடக்குது. அப்போ இந்த முறைகேடு தேர்தல் நடத்த அந்த பகுதிக்கு முதல்ல நாம் போய் செல்லணும் அப்படிங்கிறதுக்காக இங்கேருந்து மே மாதத்தில், அதாவது ஏப்ரல் இருபத்தி எட்டில் புறப்பட்டு போது சண்டிகரில் போய் சந்திக்கிறோம். இந்த சண்டிகரில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகைக்கு போயிட்டு இங்கே வந்து இந்த மாதிரியான தேர்தல், அதாவது அங்கே சண்டிகர் பகுதியில் நடந்த முறைகேடை நான் முதல்ல பார்வையிடணும்னு போய் பார்த்து அந்த பார்த்துட்டு அங்கிருந்து தொடர்ச்சியாக என்ன பண்ணுறோன்னா நேரடியாக வந்து நம்ம சுதந்திர போராட்டத்திற்காக தங்களுடைய இன்னுயிரை எந்த ஒரு ஒரு அறியாமையில் ஏது ஒரு தெரியாத ஒரு அதாவது ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடைபெற்ற அந்த இடத்திற்கு நாம் போய் முதல் முதல்ல அங்கே போய் இந்த படுகொலையால் இறந்தவர்களுடைய அந்த ஆன்மாவுக்கு முதலில் மரியாதை செலுத்தும் விதமாக அங்கே போய் முதல்ல மரியாதை செலுத்துகிறோம். முதல் கடமையாக அந்த இடத்துல நாம் போய், ஏன்னா ஜனநாயகத்தை காப்பதற்காக, நம்ம சுதந்திரம் பெறுவதற்காக உயிர் தியாகம் செய்த அவர்களுக்கு நாம் முதல் முதல் நாம் போய் ஒரு அந்த ஒரு ஒரு மிகப்பெரிய கடமை அது, ஒரு ஒவ்வொரு குடிமகளுக்கான கடமை. ஏன்னா நமக்காக உயிர் தியாகம் செய்தவர்கள், நாம் இன்றைக்கி சுதந்திரமாக தெரிகிறோன்னா அவர்கள்தான் அந்த நமக்கான இந்த வாழ்க்கையை கொடுத்தவர்கள். அதனால் அவர்களுக்கு நாம் ஏது மரியாதை, ஒரு ஒரு சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு முதல்ல நாம் மரியாதை செலுத்தணும்னா அங்கே போய் முதல்ல மரியாதை செலுத்துகிறோம். நல்லா கவனிச்சுக்கணும். வேட்புமனு தாக்கலுக்கு முன்னாடி முதல்ல எங்கே ஜனநாயகத்தை இழிவுபடுத்தி தேர்தலை கொச்சைப்படுத்திய அந்த சண்டிகருக்கு போயிட்டு அங்கிருந்து நாம் உயிர் தியாகத்தை கொடுத்து இந்த ஜனநாயகத்தை நிலைநாட்டணும், சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்களுக்கு முதல்ல மரியாதையும் அவர்களுக்கான அந்த மதிப்பையும் நாம் நமக்கு தெரிந்த முறையில் கொடுத்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு அமிர்தசரஸ் என்ற பொற்கோயில் சென்று அதன் பிறகு நாம் அங்கிருந்து நேரடியாக இந்தியா மற்றும் பாகிஸ்தான் பார்டருக்கு போகிறோம். வாகா எல்லைன்னு சொல்லக்கூடிய அட்டாரி வாகா எல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த எல்லைக்கு நம்ம போய் அங்கேயும் இந்த இந்திய நாட்டினுக்கான ஒரு தன் அதாவது தன்னுடைய ஒரு கடமையாக நினைத்து அங்கேயும் சென்றோம். அப்போ அங்கே போய் சென்று பார்க்கும்போது தான் இந்த பார்டரில் வந்து அங்கே எல்லா கடைகளும் இருக்குது, இயல்பாக இருக்குது. அங்கே இங்கே வந்து வள்ளலாருடைய இங்கே நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் புரட்சி செய்த வள்ளலார் அவர்களுடைய அந்த தர்மசாலை அங்கே ஒன்று நிறுவினால் அங்கு வருபவர்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய ஒரு புண்ணியம் கிடைக்கும் என்று ஒரு எண்ணத்தை நாம் விதைத்துட்டு அங்கிருந்து புறப்பட்டு, அதாவது அருட்பிரகாச வள்ளலார் அவர்களுடைய சத்திய தர்மசாலை அங்கே நிரந்தரமாக அமைய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை நாம் பதிவு செய்துட்டு அங்கிருந்து புறப்பட்டு நேரடியாக வாரணாசிக்கு நம்ம வந்து செல்கிறோம். ஏழாம் தேதி வர்றோம். ஏழாம் தேதிக்கு வந்து அங்கே போய் வேட்புமனு கேட்கும்போது இன்றைக்கி கிடையாது, நாளைக்கு வாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் போய் வேட்புமனு கேட்க போகும்போது முன்னாடி வாசல் முன்னாடியே நிறுத்தி நம்மளை காவல்துறையில் இருக்கிறவங்க தடுத்து, நீங்கள் வேட்புமனு பெறுவதற்கு சில விதிமுறைகள் இருக்குது, நீங்கள் எங்கேருந்து வரீங்க, உங்கள் அடையாள அட்டையை காட்டுங்கன்னாங்க. அப்போ ஆதார் அட்டை என்னுடைய ஜெராக்ஸ் காட்டுறோம்.
அசல் கேட்குறாங்க, அசல் காட்டுறோம். ஆனால் நீங்கள் வந்து வேற்று ஒரு மாநிலத்திலிருந்து வர்றீங்க, வேறொரு மாநிலத்திலிருந்து வர்றீங்க, அதனால் உங்களுக்கு வந்து நீங்கள் இங்கே வேட்புமனு பெற வேண்டும் என்றால் உங்கள் ஊரில் உள்ளூரில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் நீங்கள் குற்றமற்றவர் என்று சான்று வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வேட்புமனு பெறலாம், இல்லை என்றால் பெற முடியாதுன்ட்டாங்க. நான் சொன்னேன், அந்த மாதிரி வந்து தேர்தல் ஆணையம் எங்கே சட்ட சட்டத்திட்டங்களும் இதுவரையிலும் கொடுத்ததில்லை. நான் இப்போது நாமக்கல் நாடாளுமன்றத்தில் வேட்பாளராக நான் நின்று இருக்கேன், அதுக்கான அடையாள அட்டையை நீங்கள் பாருங்கன்னு காட்டுறோம். அதையும் அவர்கள் பொருட்படுத்தலை. அதே மாதிரி தேர்தலுக்கு தேவையான ஒரு வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு நாமக்கல் சட்டமன்றத்திலிருந்து நான் இந்த தொகுதியில் தான் இருக்கிறேன், என்னுடைய நான் ஒரு இந்திய குடிமகன் தான், எனக்கு வாக்குரிமை இந்த தொகுதியில் இருக்குது என்பதற்கான சான்று, வாக்காளர் சான்றை வருவாய் கோட்டாட்சியர் அவர்கிட்டிருந்து வாங்கிட்டு போனதை அசல் காட்டுறேன். அதற்கும் அவர்கள் அவர்களுடைய எதையும் செவிமடிக்கல. இரண்டாவது அஃபிடவிட், அதாவது இங்கே நோட்டரியில் வாங்கின எந்த குற்ற செயலும் என்னுடைய பதிவில் இல்லை, எனக்கான தேவையான அந்த ஃபார்ம் டுவெண்ட்டி சிக்ஸ் படிவத்தை காட்டியும் அதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. வங்கி கணக்கு, வாரணாசிக்கான ஒரு வங்கி கணக்கு தனியாக நான் தொடங்கி போனேன், அதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. வாக்காளர் சான்று காட்டியும் விடவில்லை. அப்போது என்ன காரணத்துக்காக நீங்கள் விடலைன்னா, எப்போ நீங்கள் எதை காட்டினாலும் சரிங்க, உங்கள் உள்ளூர்லேருந்து நீங்கள் வந்து குற்றமற்றவர் என்று சான்று வாங்கிட்டு வந்தால் மட்டும்தான் முடியும்னா. அப்போ நாம் அங்கே இருக்கும்போது பதினாலாம் தேதியோட வேட்புமனு நிறைவு செய்கிறது. நாம் இங்கே வந்து அந்த சான்று வாங்கிட்டு போக முடியாது. ஆனால் என்னதான் இருந்தாலும் அந்த சான்று வாங்குவதற்கான நடைமுறையே தேர்தல் ஆணையத்தில் இல்லை. அப்போ இல்லாத ஒன்றை அவர்கள் சொல்லும்போது இவர்கள் இந்த மாதிரி வந்து தேர்தலில் நாம் பங்கெடுக்கிறது தடுக்கிறாங்க என்பதை நான் உணர்ந்துக்கிட்டேன். அப்போது நான் தமிழில் பேசிகிட்டு இருந்தேன். எனக்கு மொழிபெயர்ப்புக்கு நம்ம உதவியாக மூத்த காந்தியவாதி அவர்களை கூட்டி போயிருந்தேன், கருப்பையா, மதுரை கருப்பையா அவர்களை. இருந்தாலும் அவர்கள் சொல்லியும் கேட்கல. அதன் பிறகு ஐபிஎஸ் அதிகாரி சரவணன் என்பவர் அங்கே இருந்தார். அவர் தமிழ் மொ நான் நாங்கள் பேசுகிறத பார்த்து அவர் கொஞ்சம் தெரிஞ்சதுனால அவர்கிட்ட நாங்கள் எடுத்து சொன்னோம். அவர் வந்து அந்த காவல் அதிகாரிகிட்ட சொல்கிறாரு, ஐயா இந்த மாதிரி நடைமுறை எதுவும் இல்லை, அப்போ அவரை நீங்கள் வேட்புமனு வாங்குறதுக்கு அனுமதிங்கன்னு சொல்கிறாரு. எனக்கு கொடுத்துருக்கிற தகவல் இதுதான், அவர் அந்த சான்று கொண்டு வந்தால் மட்டும்தான் உள்ளே அனுப்புவோம் அப்படின்னாரு. அப்போது அங்கிருந்து பிறகு இது இன்றைக்கி முடியாது போல் அப்படின்னு நாங்கள் காத்திருந்து வாங்க முடியல. அப்புறம் அடுத்த நாள் மறு மீண்டும் ஒரு வழக்கறிஞரை நம்ம அங்கே பக்கத்தில் இருந்த உள்ளூர் வழக்கறிஞர் ஒருத்தர் கூட்டிகிட்டு போனோம். இப்போ அவர் எடுத்து சொல்கிறாரு, அவர் எடுத்து சொல்லியும் வேட்புமனு வாங்க முடியல. தொடர்ந்து மூன்று நான்கு நாட்களாகவும் இந்த வேட்புமனு பெறுவதற்கு எவ்வளவோ கடுமையாக முயற்சியும் அவர்கள் வெளியிலேயே அதிகாரத்தை, அதாவது மாவட்ட ஆட்சியர், அதாவது தேர்தல் நடத்தும் அதிகாரி மற்றும் மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடியவர் இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காரா? அப்போ நாங்கள் நினச்சோம், ஒரு தமிழர் இங்கிருந்து மாவட்ட ஆட்சியர் இப்படி அதிகாரத்தை இவர்களாக எடுத்துக்கொண்டாரா அல்லது மாவட்ட ஆட்சியர் இவர்கிட்ட கொடுத்துருக்காங்களா என்று எங்களுக்கு தெரியவில்லை. அப்போ நாங்கள் யோசித்து பார்த்தோம், இப்படி ஒரு தேர்தல் நடத்தும் ஒரு இது ஒரு நாடகமாக இருக்கே, ஒரு நடைமுறை இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய சட்டத்திட்டமும் இங்கே செல்லுபடி ஆகலையே, ஒரு மாவட்ட ஆட்சியினுடைய அதிகாரமும் இங்கே செல்லுபடி ஆகலையே, இப்போ என்ன இங்கே தேர்தல் நடத்துகிறாங்க வாரணாசியில்? அப்போது பிஜேபிக்கு வேட்பாளராக நிற்கக்கூடிய ஒரு பிரதமர் வேட்பாளராக நிற்கக்கூடிய மோடி அவர்களுக்கு மட்டும்தான் இங்கே வந்து அந்த சலுகைகள் உண்டா? சாதாரண ஒரு இந்திய குடிமகனுக்கு அது கிடையாதா என்றெல்லாம் நாங்கள் வந்து மனதில் நினைத்து கொண்டு அங்கிருந்து நேரடியாக தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு புகார் மனு இணையத்தில், அதாவது இமெயில் மூலமாக அனுப்பியிருந்தோம். ஆனால் அதுக்கும் காலதாமதமாகி இப்போ தான் வந்து கொடுத்த மனு மீது உரிய விசாரணையும் நடவடிக்கை எடுக்கும் பொருட்டு அனுப்பியிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இருந்தாலும் அப்போது அதன் பிறகு தொடர்ச்சியாக நாங்கள் முயற்சித்து அங்கே முடியல. அப் என்ன நடக்குது அப்படின்னா, அங்கே ஜனநாயகம் அங்கு தலை தோங்குவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. அப்போ உடனடியாக நான் வந்து என்னுடைய ஒரு காணொலி பதிவாக பதிவு செய்து பத்திரிகை ஊடகங்களுக்கு நான் அனுப்பியிருந்தேன். அதன் வாயிலாகவும் அது வந்து பிரதிபலித்தது. அது அப்படி பிரதிபலித்த பத்திரிகையாளர்களுக்கும் ஊடகவியாளர் தொலைக்காட்சிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ளணும். ஏன்னா அப்படி ஒன்று நடக்குதுங்கிறத அவர்கள் மூலமாக தான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தோம். அதே மாதிரி தொடர்ந்து என்ன நடந்ததுன்னா, இதை தடுத்தது மட்டுமல்ல, அங்கே வேட்புமனு பெறுவதற்கான வாய்ப்புகளே கொடுக்காமல் நிராகரிக்கப்பட்டது. ஒரு இந்திய குடிமகனுக்கு எங்கு வேணும்னாலும் தேர்தலில் போட்டியிடலாம். அப்போ நான் கேட்டேன், வேறு மாநிலத்திலிருந்து போட்டியிடக்கூடிய எனக்கு இந்த மாதிரினா, இப்போ பிரதமர் மோ மோடி அவர்களும் இருக்கக்கூடியவர், அவரும் இப்போ வந்து வாரணாசியில் போட்டியிடுறாரு, அவர் வேற ஒரு குஜராத் மாநிலத்திலிருந்து வந்து போட்டியிடுறாரு. அப்போ அவருக்கு மட்டும் எப்படி இந்த சலுகைகள் கிடைக்கப்படுகிறது? இப்போ அதிகார துஷ்பிர துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறதா? இப்படியெல்லாம் ஒரு கேள்விகளை நான் வந்து முன்வைத்து தான் இந்த தேர்தலை சந்திக்கிறதுக்கு நாம் பெரும் முயற்சி எடுத்தோம். ஆனால் அந்த ஜனநாயகத்தை காக்கிறதுக்கான முயற்சியில் அந்த இடத்துல தோற்று போனோமா அப்படின்னு தோணுது. ஆனால் விட போகிறதில்ல, இதை இன்னும் நாம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிறோம். இந்த காணொலி வாயிலாகவும் இந்திய குடிமகன் ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை வந்து இந்த ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கு நாளைய தினம் தேர்தல் வந்து நடைபெற்றது. மக்கள் ஒவ்வொரு குடிமகனும் வாக்களித்திருக்கார்கள். அந்த வாக்குகள் எல்லாமே ஒரு பெரிய ஆயுதமாக மாறப்போகிறது. மீண்டும் இந்த நல்ல மனிதர்களுக்கான ஒரு ஆட்சி நமக்கு கிடைக்க போகுது. அறுதி பெரும்பான்மை ஒரு கட்சிக்கு கிடைக்காது, கூட்டணியில் தான் கிடைக்கும். அந்த கூட்டமைப்பும் கூட இந்த ஜனநாயகத்தை வீழ்த்தக்கூடிய பிஜேபிக்கு கிடைக்காது. அதிகபட்சமாக நூற்றி நாற்பத்தி நாலு தொகுதிகள் தான் அவங்களுக்கு கிடைக்கும், வேறெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. இது உத்தரவாதமாக சொல்கிறேன் என்னுடைய கணிப்புப்படி. ஏன்னா நான் வாரணாசியில் போய் வேட்புமனு கேட்பதற்கு முன்னர் அங்கு கங்கையில் போய் அந்த கங்கை தீர்த்தத்தை நீராடி அங்கு வந்து இங்கு கங்கை புனிதமானது, பொய் சொல்லக்கூடாது. குறிப்பாக ஹரிச்சந்திரன் புராணம் நிகழ்ந்த இடம். அப்போ அங்கே பொய் சொல்பவர்களுக்கு எப்படி வெற்றி கிடைக்கும்? பொய் சொல்லி ஜனநாயகத்தை தடுக்கக்கூடியவர்களுக்கு யாருக்கும் வெற்றி கிடைக்காது. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயத்தை தரிசித்து முறையாக இந்த தரிசனம்லாம் முடித்து விட்டு தான் வேட்புமனு தாக்கலுக்காக வேட்புமனுவை பெறுவதற்காக போயிட்டு இருந்தோம். அப்போது இப்போ இந்த இடங்களுக்கெல்லாம் பின்னாடி நான் சென்ற இடங்களுக்கெல்லாம் மோடி அவர்கள் தொடர்ந்து போயிருக்கார். அங்கே வந்து காசிக்கு போய் இப்போ புனித நீராடி இருக்கிறாரு. அதன் பிறகு ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த இடத்துக்கு போகல, ஆனால் அங்கே இருக்கிற பொற்கோயிலுக்கு போயிருந்தார். அமிர்தசரஸ் பொ பொற்கோயிலுக்கு போயிருக்கிறாரு. அதன் பிறகு நான் இங்கே கன்னியாகுமரிக்கு போயிருந்தேன், கன்னியாகுமரிக்கு வந்திருக்கிறாரு. இங்கே வந்து தியானம் பண்ணுறேன்னு வந்திருக்காரு. இப்போ நான் போன இடத்துக்கெல்லாம் அவரும் பின்னாடி வந்திருக்கிறார். அப்போது அவர் என்ன நினைக்கிறாரு, எப்படியாவது மக்களை திசை திருப்பி வெற்றி பெற்ற முடியும்னு. வாய்ப்பு கிடையாது. மக்கள் அந்த அளவுக்கு ஒன்றும் முட்டாள்களாகவும் இல்லை. ஆனால் ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கு பிஜேபி கட்சி எந்த காலத்திற்கும் வாய்ப்புகளை மக்களுக்கு கொடுக்காது, வாக்காளர்களுக்கு கொடுக்காது. அதனால் உங்களுடைய வாக்கு ஒவ்வொருவரதும் வெற்றி வாய்ப்பை ஜனநாயகத்தை நிலைநாட்டும் என்று கூறி இது இதனுடைய தொடர் காணொலியை நாம் மேலும் பார்க்க இருக்கிறோம். இன்னும் என்னென்ன நடந்தது, என்னென்ன நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி இப்படி போச்சு, அதை இப்போ அடுத்த கட்டத்துக்கு நாம் எப்படி கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். உங்களோடு தொடர்ந்து பயணிக்கக்கூடிய காந்தியவாதி ரமேஷ். அங்கே இருக்கக்கூடிய சாரநாத், அதாவது நம்மளுடைய இந்திய அரசினுடைய முத்திரையாக விளங்கக்கூடிய அந்த வாய்மையை வெல்லும் என்ற ஒரு கோட்பாட்டு இருக்கிறங்க, அந்த பகுதிக்கும் போயிட்டு புத்தர் தன்னுடைய சீடர்களுக்கு அறிவுரை வழங்கிய அந்த பகுதிக்கும் போயிட்டு தான் அங்கிருந்து வந்து தான் இந்த முன்னெடுப்பெல்லாம் நாம் எடுத்திருக்கிறோம். அதனால் கட்டாயம் நல்லது நடக்கும். புத்தர் மட்டுமல்ல, காசி மட் காசி விஸ்வநாதர் மட்டுமல்ல, கங்கை நதியினுடைய கங்கையினுடைய புனிதமும் ஹரிச்சந்திரன் புராணம் நடந்திருக்கு. அதனால் உண்மை பேசுபவர் மட்டுமே வெற்றி பெற முடியும். அங்கு பொய் பேசி கொண்டிருப்பவர்களுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால் இந்த புனிதத்தை எல்லாம் கெடுக்கு கெடுப்பவர்களுக்கு அங்கே வெற்றி வாய்ப்பு கிடையாது. அதனால் நாம் வந்து தொடர்ந்து பார்ப்போம். இன்னொரு விஷயம், அங்கே தமிழர்களுக்கான எந்த ஒரு, அதாவது நான் நினச்சேன் த ஆனால் தமிழ் சங்கம், தமிழ் சங்கமம், நான் அங்கே போய் பார்த்தா காசி தமிழ் சங்கம் ஏதாவது இருக்குன்னு நினச்சேன். ஆனால் அங்கே போய் எங்கெங்கெல்லாம் தேடி பார்த்தோம், எங்கேயுமே காசி தமிழ் சங்கம்னு ஒன்று கூட இல்லை. ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு கட்டடம் கட்டியாவது அரசாங்கம் நடத்துதான்னு பார்த்தா அந்த இடத்துல எதுவுமே கிடையாது. அப்போ இதெல்லாம் முட்டாள்தனமாக இருக்குது. என்னடா காசி ச தமிழ் சங்கம் தமிழ் சங்கம்னா கடைசியாக கேட்டால் தமிழ் சங்கம்லாம் இங்கே இல்லைங்க, தமிழ் சங்கமம் தாங்கிறான். என்னடா சங்கமம்னா ஏதோ ஒரு நாளைக்கு வந்து கூடி, அதாவது கங்கை நதிக்கரையில் கூட்டிகிட்டு போயிட்டு அன்னையோடு முடிஞ்சு போச்சு. இதுவாக காசி தமிழ் சங்கம்?
எல்லாரையும் முட்டாளாக்குறாங்க. குறிப்பாக தமிழர்களையும் முட்டாளாக்குறாங்க. தமிழர்கள் ஒருவர் வந்து தமிழர் ஒருவர் வந்து அங்கே வேட்புமனு தாக்கல் செய்ய முடியலன்னா அங்கே தமிழராக இருந்த மாவட்ட ஆட்சியருக்கு என்ன ஒரு மதிப்பு? அல்ல அவர் வந்து இவருக்கு வந்து மோடி அவர்களுக்கு வந்து நல்லா பரிச்சயமானவர்னா யாருக்கு இவர் ஜால்ரா அடிப்பார்? இதெல்லாம் தேர்தல் என்னென்னு பண்ண போகிறாங்கன்னு தெரில. அதனால் இவர் நடத்தை விதிமுறைகள் அங்கு பெரும்பாலும் மீறி இருக்கப்படுகிறது. ஆங்காங்கே வந்து கா ஃப்ளக்ஸ் போர்டு பேனர்லாம் பிஜேபிக்காரங்க தான் வச்சுருக்காங்க. எல்லாமே நடத்தை விதிமுறைகள் தான். அப்போ நிறைய பார்த்தோம். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நேர்மையான ஒரு ஜனநாயகத்தை காப்பதற்கு கட்டாயம் காசி விஸ்வநாதரும் சரி, கங்கை நதியும் சரி, அங்கே இருக்கக்கூடிய ஹரிச்சந்திரன் வாழ்ந்த பகுதியும் சரி, புத்தர் தன்னுடைய சீடர்களுக்கு ஞானத்தை கொடுத்த ஒரு பகுதியும் உபதேசம் செய்த பகுதியும் சரி, இங்கு நான்கு செயல்களும் ஒன்று கூடி அங்கு மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. நாளை சந்திப்போம். நாளை தான் வாக்குப்பதிவினுடைய எண்ணிக்கையின் தெரியப்படும். அந்த நாளை, அந்த நேரத்தை நாம் அனைவரும் ஆவலோடு பார்க்கிறோம். நன்றி, வணக்கம்.